நல்லா இருக்கா? ஆ, welcome to everybody. வாங்க வாங்க. இந்த இது அருமையான ஒரு அற்புதமான என்ன நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ஜாய் பண்ணி நல்லா கேம் எல்லாம் விளையாண்டு அனுபவிக்கக்கூடிய அருமையான மினி கடற்கரைன்னு சொல்லலாம். அலைகள் வந்து அவ்வளோ வராது. மினி கடற்கரை, நதின்னு சொல்ல முடியாது, ஏரின்னு சொல்ல முடியாது. நல்லா தெரியுதா? இங்கேருந்து தண்ணி தெரியுது. தண்ணியில் பாருங்கள், அலை அலையாக அது என்ன பண்ணுறது, மீன் இருக்க மாதிரியே இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், வானம் நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். அவங்க மீன் பிடிக்கிறாங்க, தெரியுதா? Fish hunting. அதில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ நல்லா பண்ணுறாங்கல்ல, மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் இங்கே வாடகைக்கு வச்சுருப்பாங்க, ஓனாக வச்சுருப்பாங்க. அது வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்கள், அவங்க மீன் பிடிச்சிட்டாங்க இல்லை, பிடிச்சிருக்காங்க பாருங்க. குட்டி மீன் அழகாக இருக்கார்ல, நல்லா இருக்கு, வெரி நைஸ் இல்லை, நல்லா இருக்கு. ஐயே இன்னொரு பைரவர் இருக்காரா? பைரவர் பாருங்களேன், இந்த பைரவர் சூப்பர் இல்லை. நல்லா அதனால ஸ்மெல் பண்ணிட்டே வராரு, ஸ்மெல் பண்ணிட்டே வராரு. ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா, சாப்பிடலாமா? எவ்வளோ புசு புசுன்னு இருக்காரு இல்லை, டல்ல ஃபோம் மாதிரி இருக்காருப்பா. ஆ, நல்ல ஃபோ ஃபோம் மாதிரி இருக்காரு. ம் ம் எவ்வளோ நல்லா போகிறாரு, பள்ளத்தில் இறங்க போகிறாரு. Hello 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 hello, what's name? Oh Sunivi, oh Sunivi, hello hello. I like it lot of dog. Uh, My India, the God, India Bhairavar, Bhairavar God. Mm. Ah. அது போய் எடுக்க போதா? அது சறுக்கு பயப்படுது பாருங்க, சறுக்கிறதுக்கு வந்து இது எவ்வளோ யோசிக்குது பாருங்க, கட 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 கடன்னு இறங்கல யோசிக்கிறாங்கல்ல. பண்ணிட்டு சூப்பராக உட்காந்துருக்காங்க பாருங்க. நல்லா ஒரு என்ன சொல்றது, ஒரு சிற்பம் மாதிரி எவ்வளோ அழகா உட்காந்துருக்காங்கல்ல. Very nice and cute.
Very careful. ம் <laughs> திங்கிங். ஜாக்கிரதை. இந்தியா தமிழ் வார்த்தை ஜாக்கிரதை. என்ன பண்றாங்க? அந்த டாகை நல்லா இது பண்ணிக்கிறாங்க, தடை கொடுக்குறாங்க. ஓகே நாங்கள் இருக்கோம் அப்படி சொல்கிறாங்க. இல்லை, வெரி குட், வெரி நைஸ். இல்லை, குளிர் தான் அதுக்கு. எல்லா இடத்துலையும் இறங்கி மீன் பிடிக்கிறாங்கல்ல, Fish,canteing பண்ணுறாங்க.
Yeah, it is. It does, yeah.
Hi, hello. நல்லா இருக்குல்ல? நைஸ். இது ஹாபி. ஆ, எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இங்கே நிறைய பேர் வீடு வாங்கிட்டு சந்தோஷமாக வரவங்க போகிறவங்கள வேடிக்கை பார்த்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. நைஸ் பிளேஸில். இயல் இசையில் உசித வஞ்சிக்கு உயர்வாகி இரவு பகல் சிந்தி துழலாதே. மயில் தகழ் இளைய அந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தலைவோனே. கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே வருமாளே அருள்வாயே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலன் துஞ்சி தெரியாதே கந்தன் என்றுற்று உனை நான் கண்டு கொண்ட கூப்பிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றின் பெருமாளே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே பெருமாளே. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கொங்கழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி வெல்க. சீரார் பெருந்துறை சிவன் சேவடிவா சிவனவன் சிந்தையுள் நின்று அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை விண்ணை முனை கொழுதோய உரைப்பந்தார் கண்ணுதலால் அங்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எளிதார் அண்ணிறந்து கவலை நேரின் பெருஞ்சின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தவாள் கண்ணனோடு நெய்கலந்தார் போல் அழியாத ஊரில் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நெருங்களும் வயிற்றுடையாய் மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புருவத்தை மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் கொடினை மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசந்தழுகி சிறியீர்க்கு நம் ஈஸ்வரி நம சிவாய நம சிவ நம சிவாய நம சிவாய. நல்லா இருக்குல்ல?
Queen is don't get now the queen is um don't have a good queen. Can I go the sliders? Sorry. Can we go where the sliders?
மாடப்புறாவே மணிப்புறாவே, மாடப்புறாவே மணிப்புறாவே, கொத்தி கொத்தி நீங்கள் இரை உண்ணும் அழகே அழகே. விசிறியை விசிறியை ஆட்டும் விசிறி புறாவா, அழகான கொக்கு போல் வெள்ளை கலரில் அமர்ந்திருக்கும் அற்புதமே அழகு. அந்த காலத்தில் தூது செல்லும் அருமையான தூதுவர் நீங்களே. இப்படி சுதந்திரமாக மாடத்தில் இருக்கும் மாடப்புறாவே, மசூதியில் வாழும் மணிப்புறாவே, சர்ச்சில் குடியிருக்கும் சமுதாய வேறுபாடு மாறாமல் ஒற்றுமையாக அருமையாக அழகாக. கடல் பறவையே நீந்தி நீந்தி மீன் பிடிக்கும் அழகே அழகே. கடல் புறாவே அழகே அழகே, மீன் பிடிக்கும் அழகே அழகே. அருமையான அற்புதமான புறாக்களே புறாக்களே எங்கே வந்தீங்க? விட்டு போன கணவனை தேடி வந்தீங்களா? புறாக்களே புறாக்களே கொத்தி கொத்தி தின்னும் அழகு யாரிடம் கற்றுக்கொண்டீர்கள்? அழகின் அழகே புறாக்களே.